அன்பான மக்களை, நம்மளோட லட்சுமி பிரியா பற்றின அப்டேட் தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபேன் பேஜ்லேருந்து வந்து ஒன்று ஒரு வீடியோ மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து பிறந்த நாள் வருது இல்லையா, அதுக்கு வந்து அவங்க வந்து நீங்கள் விஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு வீடியோவை பேசி ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பேசி நம்ம வீடியோவும் அனுப்புனா அவங்களுக்கு அதை நாங்கள் வந்து தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பரான நியூஸுங்க. அக்டோபர் சீக்கிரம் வரப்போகுது, தீபாவளி ஒட்டி தான் வரப்போகுது. அந்த டைமில் வந்து அவங்க வந்து செம்மையாக வந்து அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க. பயங்கரமாக பிளான்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபேன் பேஜ்லேருந்து அப்படிங்கிறது நமக்கு நிறைய தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்களும் அனுப்பலாம் அப்படிங்கிறது நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க வந்து நம்ம விஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த பேஜுக்கு நம்ம போயிட்டு அனுப்பணும். அனுப்புனா அது அவங்க வந்து லட்சுமி பிரியாவுக்கு கன்வே பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்து ஒன்று, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்ததுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அயனார் துணையிலேருந்து நம்ம ஹீரோயினி நீலா, அதுக்கப்புறமா நம்ம காவேரி, அதுக்கப்புறமா வந்து பாண்டியன் ஸ்டோர்லேருந்து நம்ம ராஜி, இவங்கெல்லாம் வந்து ஒரு சூப்பரான நவராத்திரி கொலு இருக்கு இல்லையா, எல்லா ஊருக்கு வரோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு குட்டியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து லட்சுமி பிரியா வந்து வந்திருந்தாங்க. சூப்பராக வந்து பேசியிருந்தாங்க. எல்லோரும் வாங்க நாங்களும் வரோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ பத்து நாளுமே வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க விஜய் டிவி சார்பாக அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. அது வந்து சூப்பரான ஒரு நியூஸுங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு நியூஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சுவாமியை பற்றினது. சுவாமி வந்து தெலுங்குல வந்து ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா. நேற்றுக்கு வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து அவர் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸ்டேஜ் மேலே ஏறி பேசுகிறது வந்து அது வந்து நமக்கு வந்து வீடியோவை நிறைய ஃபேன் பேஜ்லேருந்து நம்ம பார்த்தோம். அது கன்ஃபார்மாக எனக்கு தெரியாது. அதனால் வந்து நான் வந்து சொல்ல வர்றது என்னென்னா, அந்த ஃபே ஸ்டேஜில் ஏறி அவர் பேசியிருக்காரு. அவார்டு அவர் வாங்கியிருக்காரா இல்லையான்றது எனக்கு தெரியல. அது வந்து எனக்கு ஸோ கண்டிப்பாக வந்து அது எப்படி எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல. அதனால் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. வாங்கின மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட வரல, சரிங்களா. அதனால் வந்து ஸ்டேஜில் ஏறி பேசியிருக்காரு. அந்த வீடியோ தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் கண்டிப்பாக அவருக்கு அவார்டு கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய ஃபோ ஸ்டேஜில் ஏறி பேசுகிறது தான் ஷேர் ஆகிட்டு இருந்தது. அது சுவாமிக்கு சோலோவாக வந்து கிடச்சதுன்னா அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். தெலுங்குல தான் அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்தது போல். கரெக்டாக வந்து எந்த இதில் நடத்துனாங்கன்னு சொல்லி தெரியல. அவர் இப்போ வந்து சி சி தெலுங்குல வந்து பேசி ப பண்ணிகிட்ருக்கார் இல்லையா. அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டா ஸ்டார் மால வந்து பண்ணிகிட்டு இருந்தார். எங் யார் எங்கே அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ஸ்டேஜ் மேலே ஏறி பேசுகிறாரு.
ஸ்பீச், அவரோட ஸ்பீச் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. அவார்டு அவர் அவர் கையில் இருந்ததை நான் பார்க்கல. இல்லைன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து சோறாக ஏதாவது சொல்லியிருப்பேன். அதனால் வந்து நம்ம அதை கன்ஃபார்மாக சொல்ல முடியாது இல்லையா? நம்ம வந்து இப்போ விஜய் டிவியில் வந்து கூட என்ன பார்த்தோம், கண்டிப்பாக விஜய் காவேரிக்கு வந்து சூப்பராக பெஸ்ட்டு பேரை மட்டும் இல்லை, விஜய்க்கு வந்து பெஸ்ட்டு ஹீரோவும் கிடச்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் கிடைக்கல இல்லையா? அதுதான் வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. சுவாமியுமே அதை தான் வெளிப்படுத்தியிருந்தார். நம்ம லாஸ்ட்டு கூட அதை அதை பற்றி பேசியிருந்தோம். நிஜமாவே வந்து எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க இவங்க கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நிறைய நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது பயங்கரமாக சந்தோஷமாகவே இருக்குது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு விஷயங்கள் நடந்திருக்கு. அவ்வளோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து சந்தோஷப்படுற விஷயந்தான். லட்சுமி பிரியாவுக்கு நடக்கிறது சரி, சுவாமிக்கு நடக்கிறது சரி, எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கிட்டு சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதை பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமாக இருக்குங்க. நிஜமாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா தெலுங்கில் சுவாமி வந்து சோலோவாக அவார்டு வாங்கியிருந்தா நான் பயங்கர ஹாப்பியாவேன். நீங்கள் ஹாப்பியாவீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.